ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ற அத்தின் நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக் நண்பர்கள் கேட்குறீங்க, அக்கா நீங்க என்ன ஷாப் வச்சுட்டு இருக்கிறீங்களா, மல்லிகை கடை வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. மல்லிகை கடை அவ்வளோ பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம வச்சிருக்கிறது சின்ன மல்லிகை கடை தான். ஸோ உங்க கடையை காமிங்க காமிங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதுதான் எங்க கடை. ஸோ தினசரிக்கு நான் இங்கே உக்காந்து தான் வீடியோவே போடுறது. பாருங்க, இங்கே டைம் கிடைச்சா இங்கே போடுவேன், வீட்டில் டைம் கிடைச்சா வீட்டில் போடுவேன். இங்கே தான் நான் வந்து வீடியோ வந்து டெய்லியும் வந்து எடுக்கிறேன். ஏன்னா பின்னாடி வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது பின்னாடி இந்த சோப்பு, ஸோ இந்த சாக்லேட் பாக்ஸுங்கெல்லாம் தெரியுது இல்லையா, அதனால எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் எங்கே உட்காந்து வீடியோ போட்டுருக்கிறீங்க அக்கா, உங்கள் கடையா அப்படின்னு. எங்கள் கடை தான், கடை வாடகைக்கு எடுத்திருக்கோம், பொருளுங்க மட்டும் என்னோட பொருளுங்க, கடை வந்து நான் வச்சிருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு டவுட் க்ளீன் ஆயிடுச்சா? பார்த்துக்குங்க, இதுதான் எங்கள் கடை. ஒரு கடை வச்சு எவ்வளோ கஷ்டன்றது உண்மையா வந்து எனக்கு தாங்க தெரியும். அந்த எப்படி சொல்றதுன்னு தெரியல. காலையிலயும் பகல்லையும் பகல்லையும் காலையிலயும் வந்து சுத்தின்ட்டு இந்த கடையை பாக்குறதுக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிடுது. குழந்தைங்களையும் பாத்துக்கணும், நம்ம கடையிலையும் பாத்துன்னு அந்த கேப் கடிக்கிற டைம்ல தான் நான் வந்து வீடியோ எடுத்து போடுறது. அந்த வீடியோ எடுத்து போட்டா நமக்கு எதனா பிரயோஜனமா இருக்கும்ன்ட்டு தான் நான் எடுத்து போடுறேன் ஒவ்வொரு நாளைக்கும். ஆனா சில பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது, தப்பு தப்பா வந்து கமெண்ட் பண்ணிடுறாங்க. ஓ அதை நினைச்சாலே வந்து ரொம்ப வருத்தமா இருக்குது. சில டைம் எங்க வீட்டுக்காரர் படிச்சு சொல்லுவார், சில டைம் வந்து அவர் படிச்சு சொல்ல மாட்டார். ஏன்னா எனக்கு தமிழ் தெரியாது, ஹிந்தி உருது தான் தெரியும் எனக்கு, தமிழ்ன்றது அவருக்கு தான் தெரியும். அவரை கல்யாணம் பண்ணிங்க தான் நான் தமிழ் பேசுக்கினேன், கத்துக்கினேன். மூச்சு வாங்குது. தயவு செஞ்சு நண்பர்களே தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க தான் நல்லா வசதியா இருக்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு வீடியோ அப்படிலாம்? நாங்க வசதி எல்லாம் இல்லைங்க, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். எப்படி சொல்றது உங்களாண்ட தினசரிக்கு நாங்க போனாதான் எங்களுக்கு வருமானம், அவ்வளோ வசதி எல்லாம் கிடையாது. கண்டிப்பா நீங்களாம் மனசு வச்சீங்கன்னா, என் வீடியோ சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எல்லாமே செய்யலாம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா. உங்களோட எல்லாரும் சப்போர்ட் எங்களுக்கு தேவை, உங்களோட சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு தான் நான் கேட்குறேன். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ பார்த்துட்டீங்களா, இதுதான் எங்களோட குட்டி கடை. இதுதான். அவ்வளோ வந்து காய்கறி அந்த ஐட்டம்லாம் கிடையாது. இந்த பால், தினசரிக்கு தேவையான நம்ம வீட்டுக்கு பொருட்கள். உம் உங்களை மாரி தாங்க நாங்களும். எங்களெல்லாம் வந்து மீடியால பாக்குறீங்க அப்படின்னா ஒன்றும் எல்லாம் கிடையாது. நீங்க வந்து எங்களை பாக்குறீங்க, நான் வீடியோ எடுத்து, நாங்க எல்லாரும் வந்து மீடியால இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வீடியோ எடுத்து உங்களாண்ட ஷேர் பண்றோம், நீங்க பாப்பீங்க அப்படின்றதுனால. மற்றபடி உங்களை மாரி தான் சாதாரணமா ஆளுங்க தான் நாங்களும், சரிங்களா? ஆனா இது வரைக்கும் எனக்கு ஃபேஸ்புக்ல சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறீங்க. எழுநூறு ஃபாலோஸ் கிட்டே எனக்கு வந்தாங்க. அது நீங்க சப்போர்ட் பண்ணனால தான் எனக்கு அத்தனை பேர் கிடைச்சிங்க உறவுகள். அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் என் சேனல் மேல மேல நீங்க சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க.
என்னென்ன வீடியோ என்னென்ன சாங் பண்ணணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நல்ல விதமா கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் நல்ல விதமா வந்து ரீப்ளே கொடுப்பேன். எல்லாரும் நான் பார்க்கறது வந்து அண்ணா, என்னோட தம்பி, அக்கா, தங்கச்சிங்க, அம்மா, அப்பா அப்படின்னு நினச்சி தான் நான் பார்த்து தான் உங்களை ரீப்ளே கொடுக்குறேன். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க, எப்பவுமே உங்க லவ்வும் சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவைப்படும். நாங்களும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோலாம் போட்டு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். கண்டிப்பாக பண்ணிட்டே வாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ மாதாசாமி கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. என் வீட்டுக்கார் வந்து வேலைக்கு போகாம முடியல முடியலன்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால வந்து அவரை கூட்டிட்டு நம்ம சர்ச் போயிட்டு அப்படியே ஒரு மனசு ஒரு திருப்தியா இருக்கிற மாரி இருந்தது கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே. அதனால எல்லாத்தையும் போயிட்டு நம்ம முடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு கிப்பிட்டு கடைக்கு தேவையான சரக்கு கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கடையில் வந்து உக்காந்தாயிடுச்சு. ஓகே பாய் மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. பாய் பாய்.